தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அடுத்தபடியாக அல்லாஹுடைய திருநாமங்கள் 100 பெயர்கள் இருக்கிறது. அந்த 100 பெயர்களுடைய 50 50 பெயர்களை இரண்டு மாணவிகள் மனனம் செய்திருக்கின்றார்கள். ருக்ஷானா நிஷா என்கின்ற மாணவி அஸ்மாவுல் ஹுஸ்னா என்ற தலைப்பில் பேசுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹுவல்லாஹு அல்லதி லா இலாஹா இல்லா ஹுவ. அர் ரஹ்மான் அளவற்ற அருளுடையவன், அர் ரஹீம் நிகரற்ற அன்புடையோன், அல் மாலிக் மன்னவன், அல் குதுஸ் பரிசுத்தமானவன், அஸ்ஸலாம் சாந்தி அளிப்பவன், அல் முஹ்மின் அபயம் அளிப்பவன், அல் முஹைமின் பாதுகாப்பவன், அல் ஹஜீஜ் யாவையும் மிகைப்பவன், அல் ஜப்பார் சமநிலையாக்குபவன், அல் முத்தஹப்பிர் பெருமையுடையவன், அல் காலிக் சிருஷ்டியாளன், அல் பாரியு ஆத்மாவை அமைப்பவன், அல் முசவ்விர் உருவமைப்பவன், அல் கஃபார் பிழை பொறுப்பவன், அல் கஹார் அடக்கி ஆள்பவன், அல் வஹாப் பெருங்கொடையாளன், அல் ரஜாக் உணவளிப்பவன், அல் ஃபத்தாஹ் வெற்றியளிப்பவன், அல் அலீம் நன்கறிந்தவன், அல் காபில் கைப்பற்றுபவன், அல் பாசித் விரிவாக அளிப்பவன், அல் காஃபில் தாழ்த்தக்கூடியவன், அர் ராஃபியூனா உயரவளிப்பவன், அல் முஇஜ்ஜு கண்ணியப்படுத்துபவன், அல் முதில்லு இழிவுபடுத்துபவன், அல் அஸ்ஸமியு செவியுறுபவன், அல் பசீர் பார்ப்பவன், அல் ஹகம் அதிகாரம் புரிபவன், அல் அதுலு நீதியாளன், அல் லத்தீஃப் உள்ளன்பு உள்ளவன், அல் ஹபீர் உள்ளூர அறிபவன், அல் ஹலீம் சாந்தமானவன், அல் அலி மகத்துவமிக்கவன், அல் ஹலீம் மகத்துவமிக்கவன், மகத்துவமிக்கவன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு அஸ்மாவுல் ஹுஸ்னா. 50 அஸ்மாவுல் ஹுஸ்னா. அல் ஹக் உண்மையானவன், அல் வக்கீல் பொறுப்பு ஏற்பவன், அல் கவியு வல்லமை மிக்கவன், அல் மத்தீன் உறுதியானவன், அல் வலியு நிர்வாகம் புரிபவன், அல் ஹமீத் புகழக்கூடியவன், அல் முஹ்சி சூழ்தருகிறவன், அல் முஃப்தி ஆதியில் வெளியாக்குபவன், அல் முயூத் இறுதியில் மீட்பவன், அல் முஹ்யு உயிர்ப்பிப்பவன், அல் முமீத் மரணிக்கச் செய்பவன், அல் ஹய்யு நித்திய ஜீவனானவன், அல் கையு என்றும் நிலைத்திருப்பவன், அல் வாஜித் கண்டுபிடிப்பவன், அல் மாஜித் மேன்மைக்குரியவன், அல் வாஹித் தனித்தவன், அல் அஹத் ஒருவன், அஸ் சமத் பிறரின் தேவையற்றவன், அல் காதிர் ஆற்றலுள்ளவன், அல் முகத்திர் ஆற்றல் பெறச் செய்பவன், அல் வாஹித் தனித்தவன், அல் அஹத் ஒருவன், அஸ் சமத் பிறரின் தேவையற்றவன், அல் காதிர் ஆற்றலுள்ளவன், அல் முகத்திர் ஆற்றல் பெறச் செய்பவன், அல் முன்தகிம் முன்னேற்றச் செய்பவன், அல் முஅக்கீர் பின்தங்க செய்பவன், அல் அவலு ஆரம்பமானவன், அல் ஆக்கிர் இறுதியானவன், அல் லாயிரு பகிரங்கமானவன், அல் பாத்தின் அந்தரங்கமானவன், அல் வாலி அதிகாரம் உள்ளவன், அல் முத்த ஆலி உயிர் பதி உள்ளவன், அல் ஃபரு நலம் புரிபவன், அத்தௌபா தௌபாவை அங்கீகரிப்பவன், அல் முன்தகிம் பழிவாங்குபவன், அல் அஹு மன்னிப்பவன், அர் ரஹூப் இரக்க சிந்தனை உள்ளவன், மாலிக்குல் முல்கி அரசாட்சிக்குரியவன், துல் ஜலாலி கம்பீரமுடைய, வல் இக்ராம் கருணை உள்ளவன், அல் முக்சித் நீதி செலுத்துபவன், அல் கலியு பிறரிடம் தேவையாகாதவன், அல் முக்னி தேவையற்று ஆக்குபவன், அல் மானியு துன்பங்களை தடுப்பவன், அல்லாஹ் துன்பம் அடைய வைப்பவன், அன் நாஃபியு பயனளிப்பவன், அன்னூர் ஒளியானவன், அல் ஹாதி நேர்வழி காட்டுபவன், அல் பதீஉ புதுமையாக படைப்பவன், அல் பாக்கி நிலையாக இருப்பவன், அல் வாரிசு உரிமையாளன், அர் ரஷீத் நேர்வழி காட்டுபவன், அஸ் சபுர் மிக்க பொறுமையுள்ளவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.